Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் இன்றைக்கி ரொம்பவே பரபரப்பான ஒரு அப்டேட் தான் கிடச்சிருக்கு. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிஃபிகேஷன் எங்களுக்கு ரொம்பவே இருக்கும். ஸோ நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வந்துட்டு தீபாவை காணுன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் தேடுறாரு. கூடவே வந்துட்டு நம்ம ரம்யாவுக்கும் மறுபடியும் கால் பண்ணி என்ன விஷயம், தீபாவை பற்றி எதனாச்சும் தகவல் கிடச்சிதா, தீபா உங்ககிட்ட பரிகாரம்னு எதனாச்சும் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்துட்டு நம்ம கார்த்திக் கிட்ட இப்படி கேட்ட உடனே ரம்யாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், இல்லை இல்லை கார்த்திக், அப்படியெல்லாம் என்கிட்ட எதுவுமே சொல்லலை, தீபா என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட், பட் அவள் என்கிட்ட இதை பற்றி எதுவுமே சொன்னதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க நம்ம ரம்யா. ஐயையோ, கார்த்தி வந்துட்டு கிட்டத்தில் நெருங்கிட்டானே, இந்த தீபாவை கூட்டிகிட்டு போய் சீக்கிரமே வந்துட்டு ஆற்றுல தள்ளி விட்டுறணும், கார்த்தி வாரத்துக்குள்ளார தீபாவை தண்ணியோட தண்ணியாக அடிச்சிட்டு பார்க்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரம்யா வந்துட்டு நைஸாக தீபா கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. ஏன் தீபா, உங்கள் அத்தைக்கு இப்படி ஆனதுலேருந்து, ஆன்ட்டிக்கு இப்படி ஆக்சிடெண்ட் ஆனதுலேருந்து நீங்கள் ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்துகிட்ருக்க, நீ இந்த டைமில் போயிட்டு எப்படி ஒரு பரிகாரத்தை பண்ணணுமா, வேணும்னா உனக்கு பதிலாக உன் ஃப்ரெண்ட் நான் இந்த பரிகாரத்தை பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே தீபா வந்துட்டு தாராளமாக நீயே பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரம்யாவுக்கு அல்லு விட்டுருது. என்னது, ஆமாம் நீ பண்ணுறேன்னு சொன்னியல்ல, சரி நீயே பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. என்ன என்னடி அம்மோ, நீ என்னுடைய ஃப்ரெண்ட், எனக்காக இது கூட செய்ய மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே ரம்யாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே வாய் அடைச்சி போயிடுறாங்க. எப்போது நம்ம தீபாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு, அம்மானோட அருள் தீபாவுக்கு இருக்கிறதுனால ரம்யாவுடைய எல்லா ஒரு திட்டமும் தீபாவுக்கு தெரிய வந்துடுது. அதனால தான் தீபா இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, ரம்யா சொன்னால் அந்த பிளான் பண்ண இடமும் வந்துடுது. தீபாவை கூட்டிக்கிட்டு போகிறாங்க. தீபாவை கூட்டிக்கிட்டு போனோன்னே, தீபா இந்தா சாமியாரும் வந்துட்டாரு, நம்ம பூஜையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை ஆற்றுலையும் இறக்கி விடுறாங்க. தீபாவை ஆற்றுல இறங்குறதுக்கு முன்னாடி டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீபா வந்துட்டு யோசிக்கிறாங்க. என்ன தீபா யோசிக்கிற, என் மேலே பயமாக இருக்கா, என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை தீபா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை அம்மோ, நீ என் மேலே உயிரை வச்சிருக்க, உன் உயிரை கொடுத்தாவது என்னையை காப்பாற்றுவன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி தீபா சொல்லிட்டு ஆற்றுல இறங்கிடுறாங்க. தீபா வந்து ஒரு பரிகாரமாக செஞ்சிட்ருக்காங்க. இதுதான் சாக்குன்னு ரம்யா தள்ளி விட்டுலான்னு நினைக்கும் போது தீபாவை டக்குன்னு அந்த கயிறை இழுத்து விட்டாராங்க. ரம்யா வந்து தண்ணிக்குள்ளே விழுந்துடுறாங்க. என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி ரம்யா கத்த.